திமுக கூட்டணியில் காங்கிரஸ் போட்டியிடவுள்ள உத்தேச தொகுதிகள்: நாங்குநேரி, விளவங்கோடு, கிள்ளியூர், குளச்சல், தென்காசி, விருதுநகர், மேலூர், சிவகாசி, ஸ்ரீவைகுண்டம், காரைக்குடி, அறந்தாங்கி, திருவாடானை, சூலூர், உதகை, ஈரோடு கிழக்கு, பொன்னேரி, உடுமலைப்பேட்டை, ஸ்ரீபெரும்புதூர், ஊத்தங்கரை, சோளிங்கர், ஓமலூர், மயிலாடுதுறை, வேளச்சேரி, விருத்தாசலம், கடலூர். திமுக கூட்டணியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் போட்டியிடவுள்ள உத்தேச தொகுதிகள்: கந்தர்வக்கோட்டை, திண்டுக்கல், கோவில்பட்டி, கீழ்வேளூர். திமுக கூட்டணியில் இந்திய கம்யூனிஸ்ட் போட்டியிடவுள்ள உத்தேச தொகுதிகள்: திருத்துறைப்பூண்டி, திருப்பூர் வடக்கு, தளி, சிவகங்கை. திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிடவுள்ள உத்தேச தொகுதிகள்: செய்யூர், காட்டுமன்னார்கோவில், நாகப்பட்டினம், கள்ளக்குறிச்சி, திருப்போரூர், வானூர். திமுக கூட்டணியில் மதிமுக போட்டியிடவுள்ள உத்தேச தொகுதிகள்: வாசுதேவநல்லூர், மதுராந்தகம், மதுரை தெற்கு, சாத்தூர். திமுக கூட்டணியில் மக்கள் நீதி மய்யம் போட்டியிடவுள்ள உத்தேச தொகுதிகள்: மதுரவாயல், கோவை தெற்கு, பரமக்குடி, கன்னியாகுமரி. திமுக கூட்டணியில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் போட்டியிடவுள்ள உத்தேச தொகுதிகள்: வாணியம்பாடி, கடையநல்லூர். திமுக கூட்டணியில் மனிதநேய மக்கள் கட்சி போட்டியிடவுள்ள உத்தேச தொகுதிகள்: மணப்பாறை, பாபநாசம். திமுக கூட்டணியில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி போட்டியிடவுள்ள உத்தேச தொகுதிகள்: பெருந்துறை, திருச்செங்கோடு.
திமுக கூட்டணியில் தமிழக வாழ்வுரிமைக் கட்சி போட்டியிடவுள்ள உத்தேச தொகுதி பண்ருட்டி. ஆதித்தமிழர் பேரவை போட்டியிடவுள்ள உத்தேச தொகுதி அவிநாசி. மூவேந்தர் முன்னேற்றக் கழகம் போட்டியிடவுள்ள உத்தேச தொகுதி கும்பகோணம்.